வணக்கம். இன்னைக்கு வந்து tvk மாநாடு வந்து 21ஆம் தேதி நடக்குது, பிரம்மாண்டமா நடத்துது. ஸோ இதுல வந்து விஜய் சார் வந்து இந்த மாநாட்டை எப்படி நடத்துறாருன்ற விஷயத்தை வந்து இது தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் மட்டும் இல்ல, இந்தியாவில் உள்ள எல்லா அரசியல்வாதிகளும் இந்த மாநாட்டை வந்து உற்று நோக்குறாங்க. அதான் உண்மை. ஸோ கிட்டத்தட்ட விஜய் சார் வந்து மதுரையில தான் நிக்க போறாரு என்ற விஷயம் வந்து ஏறத்தாழ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. ஸோ மதுரையில எந்த தொகுதியில நிற்கிறாருன்றதான் கேள்விக்குறியா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மதுரை மாநாடை வந்து அவர் எப்படி சிறப்பாக நடத்துறாரு என்ற விஷயத்தையும் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். ஆனா நேற்று ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதாவது கொடிக்கம்பம் வந்து கீழே விழுந்ததால அது வந்து பெரும் பேசும் பொருளா இருக்கு சோசியல் மீடியாவில. ஸோ அதை வச்சு பல மீம்ஸ் பல விஷயங்கள்லாம் நடத்துறாங்க. ஸோ அதை பத்தி சின்னதா ஒரு வீடியோ பேசலாம் பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ கொடிக்கம்பம் அது வந்து கீழே விழுந்ததுல வந்து ஒரு கார் மேல விழுந்துச்சு. ஸோ அதுல வந்து உயிரிழப்புலாம் ஏற்படல. ஸோ இறுதி இந்த விபத்து மேற்கொண்டு பெரிய விபத்தா வராம இருக்கணும், அப்படி மேற்கொண்டு இது மாரி விஷயங்கள்லாம் வராம இருக்கணும் அப்படின்ற விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி நாளை பின்ன இந்த தப்பு வரக்கூடாது அப்படின்ற விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும். அதுதான் வந்து ஒரு நல்ல ஒரு அரசியல் தொண்டருக்கு வந்து நல்ல அழகு. ஸோ அதை விட்டுட்டு நீங்க வந்து இதுக்கு பதில் பேசுறது வந்து முற்றிலும் தவறானது. அதாவது பதில் வந்து எப்படி பேசுறீங்கன்னாக்கா, ஸோ எங்க சைட்ல தான் வந்து கொடிக்கம்பம் வந்துருச்சு, நீங்க பேனர் கட்டும் போது அது கீழே வந்துச்சு, அது வந்து நீங்க பாலாபிஷேகம் பண்ணும்போது ரெண்டு பேரும் ஊந்து செத்தாங்க, இந்த நடிகரோட பேனர் வந்து விழுந்து ரெண்டு பேர் செத்தாங்க. ஸோ அப்படின்ற பதில் வந்து சொல்லும்போது நீங்க எப்படி பண்றீங்கன்னாக்கா மற்ற நடிகர்களோட வெறுப்பை தான் நீங்க சம்பாதிக்கிறீங்க. உங்களை பேசும்போது உங்களோட ஓட்டு எண்ணிக்கை வந்து மிக மிக குறையுது. அதுதான் உண்மை. மற்ற நடிகருடைய ரசிகர்கள் வந்து எல்லா கட்சியிலும் இருக்காங்க. ஸோ அதை வந்து அழகா நீங்க ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பக்கம் அதை tvk கட்சியில இருக்கணும். ஸோ அதை விட்டுட்டு நீங்க வந்து பதில் பேச பேச இது மாதிரி வெறுப்பை தான் நீங்க சம்பாதிக்கிறீங்க. நீங்க வந்து சண்டை போடணும். அதாவது அரசியல் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அரசியல்வாதி கிட்ட தான் சண்டை போடணும். அதாவது அரசியல்ல வந்து எதிரிகள் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அரசியல்ல வந்து இன்னைக்கு இந்த கூட்டணியில வந்து கட்சியில இருந்து எதிரியா இருக்கிறவன் நாளைக்கு நண்பனாக மாறுவான், இப்ப நண்பனாகிறவன் நாளைக்கு வந்து நீங்க எதிரியா ஆகுவான். இதுதான் வந்து அரசியல் வந்து இது வந்து அரசியல் வந்து சாதாரணம். சோ நீங்க வந்து எதிர்கட்சி ஆப்போசிட் கட்சிக்கிட்ட தான் நீங்க வந்து அரசியல் பண்ணணுமே தவிர சுத்தி இருக்கிற ரசிகர்கள், ஏன்னா நீங்க ரசிகர்களை விட்டுட்டு வந்துட்டீங்க, மத்த ரசிகர்களை விட்டு வந்துட்டு அரசியல்ல வந்து வந்துட்டீங்க. சோ அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு தான் நீங்க அரசியல் பண்ணணும். அவங்க கேட்கிற கேள்விக்கு தான் நீங்க பதில் சொல்லணும். ஒண்ணும் வந்து அஜித் சார் ரஜினி சார் ரசிகர்கள் தான் சண்டை போடுறது சுத்த வேஸ்ட். ஏன்னா உங்களோட வெறுப்பை தான் நீங்க உருவாக்குறீங்க. சோ அதுதான் வந்து சொல்லணும்னு பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இப்ப மதுரை மாநாடு வந்து விஜய் சாரோட மாநாடு வந்து அஜித் சார் வந்து பேனர் வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து வரவேற்பு தகுது. ஏன்னா வந்து மதுரையில வந்து அஜித் சார் வந்து எவ்வளவு பெரிய ரசிகர் பட்டாளம் கொண்டு வருவான்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஒரு கட்டத்துல வந்து அன்பா நீங்க வந்து பேசினாதான் உங்க கட்சியை வந்து நீங்க வளர்க்க முடியும். அதை விட்டுட்டு ஒன்னும் பழைய மாரி ரசிகர்கள் சண்டை போட்டுக்கிட்டு சின்னத்தனமா பேசிக்கிட்டு சண்டை போடுறதை வந்து விட்டுட்டு கொஞ்சம் ஆக்கப்பூர்வமா நீங்க வந்து பண்ணீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கட்சி. சோ அது வந்து இந்த கட்சியில வந்து எல்லா சில பேர்லாம் வந்து ஒரு மெச்சூரிட்டி வந்துட்டீங்க, நல்ல ஒரு விஷயங்கள்லாம் பண்றாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து ஒன்னும் சின்னதனமா பண்ணிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்துட்டு இந்த கட்சியை வந்து எப்படி வளர்க்கணுன்ற விஷயத்த நீங்க வந்து பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பா இந்த கட்சி வந்து பெரிய கட்சியா வரும்.
தமிழ்நாட்டை கண்டிப்பா வந்து விஜய் சார் வந்து ஆழ்வார் என்ற மாற்று கருத்தே கிடையாது. இதுதான் சொல்லணும்னு பார்த்தேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஸோ மற்றும் இந்த மாநாட்டுல வந்து விஜய் சார் எப்படி பேசுறாரு என்ற எந்த மாதிரி விஷயங்கள் கொண்டு வராங்க, ஸோ இந்த மாநாட்டை தவிர்த்து அடுத்த ஒரு மாநாட்டுல வந்து விஜய் சார் எப்படி கட்சியை உருவாக்குவாரு என்ற விஷயத்தை வந்து அடுத்தடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. டாடா, பை.